அன்பானவர்களே, ஆன்மீக மெய்யன்பர்களே, ஆன்மீகம் அறிவோம் என்ற சேனலில் நடுவு நின்றார் நிலை என்ற தலைப்பில் இன்று பதிவிட திருவருளும் குருவருளும் கூட்டியிருக்கின்றது. இன்று சனிக்கிழமை, புரட்டாசி மாதம் அக்டோபர் 5/10/24, புரட்டாசி மாதம் 11ஆம் தேதி சனிக்கிழமை. இன்று புரட்டாசி மாதம் சனிக்கிழமை விரதம் இருப்பவர்கள் இருப்பார்கள். வள்ளலார் பிறந்த நாள். நல்ல நேரம் காலை 7:45 to 8:45, மாலை 4:45 to 5:45. Rahu காலம் 9:10, யமகண்டம் 1:30-3. அருளாளர்களே, ஆன்மீக மெய்யன்பர்களே, இன்று நடுவு நின்றார் நிலை பற்றி மகான் திருமூலர் அருளிய கீழ்கண்ட திருமந்திர பாடலில் மறைந்திருக்கின்ற மெய்ஞான விளக்கத்தினை வெளிக்கொணர்ந்து அவற்றின் உண்மை பொருளை உணர்ந்து நாமும் நடுவு நிற்பதற்கு முயற்சிப்போமாக. நடுவு நின்றார்க்கு அன்றி ஞானமும் இல்லை, நடுவு நின்றார்க்கு நரகமும் இல்லை. நடுவு நின்றார் நல்ல தேவரும் ஆவார், நடுவு நின்றார் வழி நானும் நின்றேனே. நடுவு நின்றான் நல்ல கார்முகில் வண்ணன், நடுவு நின்றான் நல்ல நான்மறை ஓதி, நடுவு நின்றான் சிலர் ஞானிகள் ஆவோர், நடுவு நின்றார் நல்ல நண்பனும் ஆம. நடு என்றால் என்ன என்பதை பற்றி நாம் முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். நடு என்றால் மையஸ்தானம் அல்லது ஒன்றுக்கும் இரண்டுக்கும் இடைப்பட்ட மையப்பகுதியை நடு என்று பொருள் கொள்ளலாம். தராசு முள் நடுவாக இருந்து எடையை சரியாக காண்பிப்பதை போல நாமும் நடுவு நிலை தவறாமல் ஒழுக்க நெறியில் இருக்க வேண்டும். திருமூலர் நடுவு என்று எதை குறிப்பிடுகின்றார் என்பதை பற்றி பார்ப்போம். நடு என்பது நம்முடைய புருவ மத்தியாகும். இந்த புருவ மத்தியை பெரியோர்களால் பல பெயரிட்டு அழைக்கின்றார்கள். பிந்துஸ்தானம் என்றும், அறிவொன்றும், பாலம் என்றும், மூச்சுடரென்றும், முச்சந்தி என்றும், முப்பாழ் என்றும், நெற்றிக்கண் என்றும், கபாடஸ்தானம் என்றும், சபாத்வாரம் என்றும், மகாமேரு என்றும், புருவ மத்தியை மூலம் என்றும், சிற்சபை என்றும் பெயராம். நடு என்பது முழுக்க முழுக்க இறைத்தன்மை வாய்ந்த இடமாகும். சிதம்பர ராமலிங்க சுவாமிகள் வடலூரில் சத்திய ஞான சபையை எப்படி அமைத்துள்ளார் என்பதை நாம் உற்று நோக்கினால் இதன் உண்மை பொருளை நாம் எளிதில் உணர்ந்து கொள்ளலாம். சிற்சபை ஆகாயம், பொற்சபை மண், நடுவிலேதான் ஞான சபையை அமைத்து அந்த ஞான சபையை மூடிக்கொண்டு இருக்கின்ற 7 திரைகளையும் நீக்கி இறைவன் அருட்பெருஞ்சோதியாக ஒளிந்திருப்பதை உலக மக்கள் அனைவரும் தெரிந்து கொள்ளும் பொருட்டு ஒவ்வொரு மாதமும் வருகின்ற பூசம் தினத்தன்று திரையை விலக்கி ஜோதியை காண்பித்து கொண்டு இருக்கிறார்கள். நாமும் இந்த உண்மை பொருளை இன்னும் முழுமையாக அறிந்து கொள்ளாமல் இருக்கின்றோம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் நம்முடைய அகத்தில் எப்படி இருக்கிறார் என்பதையே சத்திய ஞான சபையின் வாயிலாக காண்பித்து, இனி இதை போலவே ஒவ்வொருவரும் அவர்களுடைய அகத்திலே உள்ளத்திலே அருட்பெருஞ்சோதியைக் கண்டு உணர வேண்டும் என்கிறார் வள்ளல் பெருமான். மண்ணுக்கும் விண்ணுக்கும் நடுவே உள்ளதுதான் நடு. நாம் நடு என்று சொல்லக்கூடிய புருவ மத்தியில் உறுதியாக நின்றால் மட்டுமே ஞானம் நமக்கு கைகூடும். நாம் நடுவு நிற்கவில்லை என்றால் ஞானம் ஒரு காணல் நீராகவும் கண்ணை கட்டி காற்றில் விட்ட கதையாகவும் நாம் எவ்வளவு புத்தகத்தை படித்தாலும் புரியாத புதிராகவே இருக்கும். நாம் நடுவு என்ற மையப்பகுதியில் நின்றால் நரகம் என்ற துன்பத்தையும் ஒழித்து விடலாம், தேவரும் ஆகலாம். நடுவு நின்றார் வழியில் தானும் நடுவு நின்றதாக குறிப்பிடுகிறார் திருமூலர். கருமை நிறம் கொண்ட திருமாலும் நடுவு நின்றதால் காக்கும் தொழிலை நடுநிலைமையோடு செய்து கொண்டிருக்கின்றார். 4 வேதத்தையும் படைத்த பிரம்மனும் நடுவு நின்றதால் படைக்கும் தொழிலை நடுநிலைமை தவறாமல் செய்து கொண்டிருக்கின்றான். நடு நிற்பவர்களில் சில பேர் ஞானியாகவும் திகழ்வார்கள். நடு நிற்பவர்களில் நல்ல சிவனாகவும் விளங்குவார்கள் என்கிறார் திருமூலர். நடுவை பற்றி மகான்கள் அருளிய சில பாடல்கள். நான் எனவும் நீ எனவும் இருத்தன்மை நாடாமல் நடுவே சும்மா தான் அமரும் நிலை இதுவே சத்தியம் சத்தியம் என நீ தமியனர்க்கு மோன குரு ஆகியும் கை காட்டினையே. திரும்பவும் நான் முளைத்து தோன்றி மானத மார்க்கம் புரிந்து இங்கு அலைந்தேனே பறந்தேனே வந்தேனே. கையறவிலாது நடுக்கண் புருவப்பூட்டு கண்டுகளி கொண்டு திறந்துண்டு நடுநாட்டு ஐயர்மிக உய்யும் வகை அப்பர் வினை ஆட்டு ஆடுவதன் மறைகள் பாடுவது பாட்டு. நாம் இரவாமல் இருப்பதற்கு என்ன செய்ய வேண்டும் என்பதை திருமூலர் திருமந்திர பாடல் ஒன்றினில் மிக அழகாக குறிப்பிட்டுள்ளார். அந்த பாடலை விளக்கத்தோடு கண்டு நாமும் இரவாமல் இருப்பதற்கு முயற்சி செய்வோம். இடக்கை வலக்கை இரண்டையும் மாற்றி துதிக்கையால் உண்பார்க்கு சோரவும் வேண்டாம், உறக்கத்தை நீக்கி உணர வல்லார்க்கு இரக்கமும் வேண்டாம். இருக்கணுமாமே. இடக்கை என்பது எது, வலக்கை என்பது எது, துதிக்கை என்பது எது என்ற கேள்விக்கு பதிலை நாம் தெரிந்து கொண்டால் மட்டுமே இந்த பாடலின் பொருளை நாம் புரிந்து கொள்ள முடியும். இடக்கை என்பது சந்திரன், வலக்கை என்பது சூரியன், துதிக்கை என்பது இறைவனை நினைப்பதாகும். சிவசிவா. இடக்கை வலக்கை இரண்டையும் மாற்றச் சொல்கிறார் திருமூலர். இந்த இரண்டையும் எப்படி மாற்றுவது? இடக்கை அம்மா சிவசிவா. இரண்டையும் எப்படி மாற்றுவது? இடக்கை சந்திரனுக்கு உண்டான இடமாகும், வலக்கை சூரியனுக்கு உண்டான இடமாகும். துதிக்கை என்பது இறைவனுக்கு உண்டான இடமாகும். இடக்கை மனத்திற்கு சொந்தமானதாகும், வலக்கை அறிவுக்கு சொந்தமானதாகும். இந்த இரண்டையும் எப்படி மாற்றச் சொல்கிறார் திருமூலர் என்பதை பார்ப்போம். வலக்கை அறிவுக்கு சொந்தமான இடமாகும். அந்த இடத்தில் வலக்கை மனமாகிய இடக்கையை சந்திரனை வைத்து துதிக்கை என்ற நிலையில் தியானிக்க வேண்டும். அப்படி தியானித்தால் தெவிட்டாத அருள் அமுதம் நம்முடைய தொண்டை குழியில் ஊற்றெடுக்கும்.
அந்த அமிர்தத்தை பருகினால் நாம் சோரம் போக வேண்டியதில்லை. நாம் நித்தியராகலாம். நாம் உறக்கத்தை நீக்கி இறைவனை எப்போதும் நம்முடைய உள்ளத்தில் உணர்ந்து கொண்டிருந்தால் நாம் இரவாமல் இருக்கலாம் என்கிறார் திருமூலர். வள்ளல் பெருமானை இறைவர் பாதி இரவில் எழுப்பி அருட்சோதி அளித்து அவருடைய உள்ளகத்தில் கலந்து துலங்கினார். அந்த அருட்பெருஞ்சோதியில் திளைத்த பெருமானார் தான் அடைந்த உண்மையை பேரின்ப நெடும் பேற்றிற்கு எல்லையே இல்லை. அதை வார்த்தைகளாலும் விவரிக்க முடியாது. தான் பெற்ற பேரின்பம் நடுவே நெடும்பேற்றை இந்த உலகத்தில் உள்ள ஒவ்வொரு மக்களும் பெறுதல் வேண்டும் என்கிறார் வள்ளல் பெருமான். அந்த பாடலை விளக்கத்தோடு கண்டு நாமும் நம்முடைய உள்ளத்தில் அருட்சோதியைக் கண்டு பேரின்ப நெடும்பேற்றை பெறுவதற்கு முயற்சி செய்வோம். பாதி இரவில் எழுந்தருளி பாவியேனை எழுப்பி அருட்பெருஞ்சோதி அளித்தன் உள்ளகத்தே சூழ்கலந்து துவங்குகின்றாய். நீதி நலஞ்செய் பேரின்ப நிதி நான் பெற்ற நெடும்பேற்றை ஓதி முடியாது என்போல் இவ்வுலகம் பெறுதல் வேண்டுவனே. இறைவனை சர்வகாலமும் நினைத்து கொண்டு இருப்பவர்களுடைய உள்ளத்தில் இறைவன் எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் அவர்களுடைய உள்ளத்தை தட்டி எழுப்புவான். நாம் உறங்காமல் விழிப்போடு இருந்தால் நாம் அந்த பேரின்பத்தை நுகர்ந்து அனுபவித்து மகிழ முடியும். இறைவன் வருகைக்காக கண் உறங்காமலும் உறங்கினும் இறைவனோடு கலக்கும் கனவே கண்டு மகிழ்ந்து இருந்ததாக வள்ளல் பெருமான் திருஅருட்பா பாடல் ஒன்றினில் குறிப்பிட்டுள்ளார். அந்த பாடலையும் கீழே கண்டு உண்மையை புரிந்து கொள்ளுங்கள். கண் உறங்கேன் உறங்கினும் என் கணவரோடு கலக்கும் கனவே கண்டு மகிழ்வேன். கன ஒன்றோ நனவும் என் அடங்கா பெருஞ்சோதி என் இறைவர் எனையே இணைந்திரவு பகல் காணா தென்புறச் செய்கின்றார். மண் உறங்கும், மலை உறங்கும், மலை கடலும் உறங்கும், மற்றும் எல்லாம் உறங்கும் மாநிலத்தே நமது பெண் உறங்காள் என தாயார் பேசி மகிழ்கின்றார். பெண்கள் எல்லாம் கூசுகின்றார்கள். பெரும் வஞ்சகிலரே, வள்ளல் பெருமான் இரவில் தூங்காமல் தூங்கிக் கொண்டு இருந்தபோது இறைவன் வந்து வள்ளல் பெருமானை எழுப்பி அருட்ஜோதி அளித்து அவருடைய உள்ளத்தில் கலந்து துலங்கினாள்.
வள்ளல் பெருமான் தன்னுடைய உள்ளத்தில் இறைவன் சத்திய நடம் செய்வதை கண்டு பேரின்ப நெடும்பேற்றை பெற்றார். அந்த பேரின்ப நெடும்பேற்றை பெறுவதற்கு எவ்வளவு நிதி கொடுத்தாலும் அதற்கு நிகராகாது. அந்த பேரின்ப நெடும்பேற்றை வார்த்தைகளாலும் விவரிக்க முடியாததாக உள்ளது என்கிறார் வள்ளல் பெருமான். அப்பேற்பட்ட சத்திய பேரின்ப நெடும்பேற்றை இந்த உலகத்தில் ஒவ்வொரு மக்களும் தான் பெற்றதைப் போல பெறுதல் வேண்டும் என்று இறைவனிடம் விண்ணப்பிக்கின்றார் வள்ளல் பெருமான். ஆன்மீக சாதனையில் சமாதி அடைந்தவர்களின் நிலை என்ன என்பதை பற்றியும், சமாதி யார் யாருக்கு தேவையில்லை என்பதை பற்றியும் திருமூலர் திருமந்திர பாடல் ஒன்றில் மிக அழகாகவும் தெளிவாகவும் குறிப்பிட்டுள்ளார். அந்த பாடலை காண்போம். சமாதி செய்வார்க்கு தரும் பல யோகம், சமாதிகள் வேண்டாம் இறையுடன் எகில், சமாதிதான் இல்லைதான் அவன் ஆகில், சமாதியில் எட்டு சித்தியும் எய்துமே. பொதுவாக நாம் இறந்துவிட்டால் நம்முடைய தேகத்தில் இருந்து ஜீவாத்மாவும் பரமாத்மாவும் தேகத்தை விட்டு வெளியேறிவிடும். பரமாத்மாவானது இயற்கையோடு இயற்கையாக கலந்துவிடும். ஜீவாத்மாவானது எங்கு இருந்து எந்த தேகத்துக்கு வந்ததோ வந்த இடத்துக்கே மீண்டும் சென்றுவிடும். இந்த ஜீவாத்மாவானது செய்த வினைக்கு ஏற்ப மீண்டும் பிறவியை எடுக்கும். தன்னுடைய உயிரை சமாதி செய்பவருக்கு இறைவனால் பல யோகங்கள் கிடைக்க பெற்று சமாதி எல்லோராலும் அடைய முடியாது. அதை அடைவதற்கும் யோகம் இருந்தால்தான் முடியும். புகழ்வாய்ந்த பெரிய பெரிய கோயில்களில் எல்லாம் சித்தர்களின் சமாதி வைக்கப்பட்டுள்ளதை நாம் கவனிக்க வேண்டும். அந்தந்த சித்தர்களின் அருளாசியால் தான் அந்தந்த கோயில்கள் மிக பிரசித்தி பெற்று விளங்குகின்றன. சித்தர்கள் சமாதியில் இருந்து கோயிலுக்கு வருகின்ற பக்தர்களின் நியாயமான கோரிக்கைகளை எல்லாம் நிறைவேற்றி தருகின்றனர். சமாதி அடைபவர்களின் அருட்கண் பார்வை மிகவும் வசீகரத்தன்மை வாய்ந்தவையாகும். அவர்களின் அருட்பார்வை நம்மீது விழுந்தாலும் நமக்கு யோகம் கிட்டும். சமாதி அடைபவர்கள் தம் உடலில் மூச்சு எந்த தேதியில் எந்த நேரத்தில் நிற்கும் என்பதை முன்கூட்டியே தன் சீடர்களிடமோ அல்லது தன் ஆதரவாளர்களிடமோ தெரிவித்து விடுவார்கள். அவர்கள் தெரிவித்தபடி அதுவும் துல்லியமாக நிகழ்ந்துவிடும். சமாதி அடைபவருடைய உடலில் மூச்சு நின்றுவிட்டால் அவர்கள் சமாதி அடைந்ததாக கருத வேண்டும். சமாதியில் அவர்களுடைய உயிரோட்ட ஜீவசக்தி இருப்பதால் அவர்களுக்கு வெளியில் நடப்பது எல்லாம் உள் இருந்தே அறிந்து கொள்வார்கள்.
உடலை நாம் தொட்டு பார்த்தால் அந்த உடலில் சூடு இருக்கும். உடல் உறுப்புகள் எதுவும் விரைப்பாக இருக்காது. உடல் பார்ப்பதற்கு இருந்ததாகவே தெரியாது. அவர்கள் தூங்குவது போலத்தான் இருக்கும். அவர்கள் உடலை வெட்டினாலும் இரத்தம் பீரிட்டு வரும். இரத்தம் உறைந்துவிட்டது, உடலில் துர்நாற்றம் வராது. சமாதி அடைந்தவர்களுடைய உடலை பல வருஷம் கழித்து தோண்டி எடுத்து பார்த்தாலும் அவர்களுடைய உடல் கெட்டு போகாமலும் ஜீவன் உயிர் கண்ணோட்டத்துடன் இருக்கும். ஜீவன் உயிர் கண்ணோட்டத்துடன் இருந்தால் இறைவனும் அங்கு இருப்பான் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. திருமூலர் சொல்கின்ற சமாதி சாதாரண சமாதி அல்ல. அது முழுக்க முழுக்க ஜீவ சமாதியாகும். ஜீவ சமாதி என்பது தன்னுடைய ஜீவனை தன் உடலுக்குள்ளே நிலை பெற செய்வதாகும். ஜீவன் உள்ளே நிலை பெற்று ஒடுங்கிவிட்டால் மீண்டும் பிறவி எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. நம்முடைய உயிர் இறைவனுடன் கலந்து விட்டால் சமாதிகள் வேண்டியதில்லை என்கிறார் திருமூலர். நாம் இறைவனாகிவிட்டாலும் ஜீவசமாதி என்ற பேச்சுக்கே இடமில்லை. மாணிக்க வாசகர் இறைவனுடைய ஜோதியில் கலந்து விட்டதால் அவருக்கு ஜீவசமாதி இல்லை. வள்ளல் பெருமானும் இறைவனுடைய ஜோதியில் அற்புதமாக கலந்து விட்டதால் அவருக்கும் ஜீவசமாதி இல்லை. மூச்சை அடக்கி தேகத்தின் உள்ளே நிறுத்துவதுதான் சமாதி நிலையாகும். இறைவனுடைய ஜோதியில் இரண்டர கலப்பது என்பது மிக அற்புத நிலையாகும். இவர்கள் இறைவனுக்கு சமமானவர்கள் ஆவார்கள். ஜீவ சமாதியில் பல யோகங்களும் 64 சித்திகளும் இருப்பதால் நம் மனம் உருகி நம்முடைய கோரிக்கைகளை எல்லாம் அவர்களிடம் வைத்தால் அவர்கள் நம்முடைய கோரிக்கைகளை எல்லாம் நிறைவேற்றி தருவார்கள் என்பது சத்தியமான உண்மையாகும். சித்தர்கள் சமாதி ஆன இடத்திலும் மகான்கள் இறைவனுடைய ஜோதியில் கலந்து இடங்களிலும் நாம் என்ன வேண்டி கேட்கிறோமோ அதை அவர்கள் நமக்கு வழங்குவார்கள். நாம் ஞானத்தை வேண்டி கேட்டால் அவர் மிகவும் அகமகிழ்ந்து நமக்கு வாரி வழங்குவார்கள். வள்ளல் பெருமான் திருக்கதவன் திருக்காப்பிடுவதற்கு முந்தின இரவில் இதுகாரும் என்னோடு நீங்கள் பழகியும் சன்மார்க்க ஒழுக்கமும் இன்னதென்று தெரிந்து கொள்ளவில்லை. யாதெனில் இருக்கின்ற ஒன்றையும் பொருளாக கொள்ளாதீர்கள். எல்லா பற்றுகளுக்கும் காரணமான ஆசார வகைகளை விட்டு தலைவனையே தொழுவீர்கள் என்ற திருவார்த்தை எதனால் தலைவனை தொழுவதே தொழிலாக உடையது கடமை. மேற்கண்ட திருவார்த்தைக்கு ஆதாரமாக திரு அருட்பா பாடல் ஒன்றினையும் இதனோடு ஒப்பிட்டு பார்த்து எல்லாம் செய்யவல்ல நமக்குள் இருக்கின்ற உண்மை இறைவனை தொழுவதற்கு முயற்சி செய்வோம்.
சன்மார்க்க சங்கத்தீர் சிற்றடியேன் உமது தாள் வணங்கி சாற்றுகின்றேன் தயவிடனொடும் கேட்பீர் என் மார்க்கத்தனை நுமக்குள் ஒருவனெனக் கொள்வீர் எல்லாம் செய் வல்ல நம திறைவனையே தொழுவீர் பொன்மார்க்கத்தவர் போல் வேறு சிலர் புகன்றே புந்திமயக் கடையாதீர் பூரணமைச் சுகமாய் தன்மார்க்கமாய் விளங்கும் சுத்த சிவம் ஒன்றே தன் ஆணை என ஆணை சாந்தமின் ஈண்டே. நம்முடைய முகத்தில் இருக்கின்ற கண்ணை கொண்டு புறத்தில் வெளியில் நடக்கின்ற எல்லா சம்பவங்களையும் பார்த்து மகிழ்கின்றோம். நம்முடைய முகத்தில் கண் கொண்டு புறத்தை வெளியில் காண்கின்ற நம்மை மூடர்கள் என்கிறார் திருமூலர். மூடர்கள் என்று நம்மை திருமூலர் சொல்வதற்கு காரணம் என்ன? ஆனந்தத்தை நாம் இரண்டு கையில் பெறலாம். ஒன்று நம்முடைய முகத்தில் உள்ள முக்கண் கொண்டு பெறலாம், மற்றொன்றை நம்முடைய அகத்தில் அகக்கண் கொண்டு பெறலாம். நம் முகத்தில் கண் கொண்டு காண்கின்ற ஆனந்தத்தை மூடத்தனமானது என்றும், அகத்தில் கண் கொண்டு காண்கின்ற ஆனந்தமே அறிவானது என்கிறார் திருமூலர். இந்த இரண்டு ஆனந்தத்தில் எது உயர்ந்தது என்பதுதான் கேள்விக்குறி. அகக்கண் கொண்டு காண்கின்ற ஆனந்தமே மிக உயர்ந்தது. அந்த ஆனந்தத்தை நாம் பெறுவதற்கு முயற்சிக்க வேண்டும். நம்முடைய அகத்தின் கண் கொண்டு இறைவனை கண்டு ஆனந்தத்தில் திளைப்பதே உண்மை ஞானமாகும். இறைவனின் ஆனந்தம் எப்படிப்பட்டது என்பதை திருமூலர் திருமந்திர பாடல் ஒன்றில் மிக அழகாக குறிப்பிட்டுள்ளார். முகத்தில் கண் கொண்டு காண்கின்ற மூடர்கள் அகத்தில் கண் கொண்டு காண்பதே ஆனந்தம். மக்கட்கு தாய் தன் மணாளனோடாடிய சுகத்தை சொல்லென்றால் சொல்லுமா ரெங்கனே. நம்முடைய முக்கண் கொண்டு எப்படி புறத்தை வெளியே பார்த்து கொண்டு இருக்கிறோமோ அதேபோல் நம்முடைய அகத்தில் கண் கொண்டு பார்க்க வேண்டும். அப்படி நாம் அகத்தை பார்த்து கொண்டு இருந்தால் இறைவனை நாம் கண்டு உணர முடியும். நாம் இறைவனை கண்டு உணர்கின்ற போது நாம் பேரானந்தத்தை அனுபவித்து மகிழலாம் என்கிறார் திருமூலர். இறையவன் நமக்கு கண் கொடுத்ததற்கு காரணம் புறத்தை மட்டும் காண்பதற்கு அல்ல, அகத்தையும் சேர்த்து காண வேண்டும் என்பதற்கான நாம் புறத்தை மட்டும் பார்த்து கொண்டிருக்கின்றோம், அகத்தை காண்பதற்கு முயற்சிக்கவில்லை. அதனால்தான் திருமூலர் நம்மை மூடர்கள் என்கிறார். மகள் தாய் தன் தாயை பார்த்து உன் மணவாளனோடு ஆடிய சுகத்தை சொல் என்று கேட்டால் தாயால் சொல்லத்தான் முடியுமா? முடியாது. தாய்க்கு மகள் என்ற உறவும் மகளுக்கு தாய் என்ற உறவும் இருப்பதால் தாய் தன் மணவாளனோடு ஆடிய சுகத்தை மகளுக்கு சொல்ல முடியாத நிலை இருக்கின்றார். மகளுக்கு திருமணம் ஆன பிறகு மகளானவள் தன் மணவாளனோடு சுகத்தை அனுபவிக்கிற போது இந்த சுகத்தின் தன்மையை அவள் அப்போது தெரிந்து கொள்ள வேண்டும், தவிர தாயிடம் கேட்டு தெரிந்து கொள்ளக்கூடாது.
திருமூலர் தாய் மகளை ஏன் அவமானப்படுத்துகிறார் என்றால், தாய் என்பவள் குருவைப் போலவும் மகள் என்பவள் சீடனைப் போலவும் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். குருவானவர் அகத்தில் கண்டு உணர்ந்து அனுபவித்த ஆனந்த பேரின்பத்தை எல்லாம் சீடனுக்கு தன் வாயால் சொல்ல முடியாது. குருவானவர் தன் சீடனுடன் மெய்ப்பொருளை தொட்டுத்தான் காட்ட முடியும். சீடனுடைய மன உறுதியும் முயற்சியும் இருந்தால் மட்டுமே இறைவன் என்ற மணவாளனின் பேரின்பத்தை உணர்ந்து சுவைத்து மகிழ முடியும். அவரவர்கள் இறை அனுபவம் அவரவர்களுக்கே என்பதால் அவரவர்களே இறைவனைக் கண்டு இறை அனுபவத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். முகத்தில் கண் கொண்டு காண்பது சிற்றறிவு, அகத்தில் கண் கொண்டு காண்பது பேரறிவு. இந்த இரண்டு அறிவில் எது பெரியது என்றால் இறை அறிவாகிய பேரறிவே பெரியது. இது நமக்கு பேரானந்தத்தை தரக்கூடியதாகும். நமக்கு பேரானந்தத்தை தரக்கூடிய பேரறிவை தேட வேண்டும் என்பதே மேற்கண்ட திருமந்திர பாடல். ஆன்மீக மெய்யன்பர்களே, அன்பானவர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்யவும்.